ராகமும் முதல் அதிகாரம் ஒன்றிலிருந்து கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசையை கூப்பிட்டு அவனை நோக்கி இஸ்ரவேல் புத்தரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும் அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காலையை செலுத்துவானாக கர்த்துடைய தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசாரிப்பு வாசலில் கொண்டு வந்து அது தன் பாவம் நிவிர்த்துக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கர்த்துடைய சந்நிதியில் அந்த காலையை கொள்ள கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரனாகிய ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை எடுத்து அதை ஆசாரிப்பு கூடார வாசலில் இருக்கிற பலிப்பிடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவார்கள் பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன வழியை தோல் உரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவான் அப்பொழுது ஆசாரனாகிய ஆரோனின் குமாரர் பலிப்பிடத்தின் மேல் அக்னியை போட்டு அக்கினியின் மேல் கட்டைகளை அடுக்கி அவன் குமாரனாகிய ஆசாரியர்கள் துண்டல்களையும் தலையும் கொழுப்பையும் வலிப்பிடத்தில் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகள் மேல் அடிக்க வைக்க கடவார்கள் அதன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவானாக அவைகளெல்லாம் ஆசாரியன் பலிப்பிடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியாக தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி அவன் செலுத்துவது செம்மறியாட்டு மந்தையிலாவது ஆடுகளிலாவது வெள்ளையாட்டு மந்தைகளாவது ஆடுகளிலாவது எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் பழுதற்ற ஒரு கடாவை கொண்டு வந்து கர்த்துடைய சந்நிதியில் பலிப்பிடத்தின் வடதுபத்தில் அதை கொள்ள கடவான் அப்பொழுது ஆரோனின் குமாராகிய ஆசாரியர்கள் அதன் ரத்தத்தை கொழுப்பையும் கூட வைப்பானாக அவைகளை ஆசாரியின் பலிப்பிடத்திலுள்ள அக்கினியில் இருக்கிற கட்டையின் மேல் அடிக்க வைக்க கடவன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவானாக அவைகள் எல்லாம் ஆசாரியன் கொண்டு வந்து வலிப்பிடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி அவன் கர்த்தருக்கு செலுத்துவது பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனபலியானால் காட்டுப் புறாக்களிலாவது புறா குஞ்சுகளிலாவது எடுத்து செலுத்த கடவன் அதை ஆசாரியன் தண்டையில் கொண்டு வந்து அதன் தலைக்கு தலையை கிள்ளி வலிப்பிடத்தில் தகனித்து அதன் ரத்தத்தை பலிப்பிடத்தின் பக்கத்தில் சிந்தவிட்டு அதன் மனத்தோடு கூட எடுத்து அதை அதைப்படத்தின் மேல் கீழ்ப்புறமாக சாம்பல் இருக்கிற பின்பு அதை இரண்டாக்காமல் பிளப்பானாக பின்பு ஆசாரியன் அதை பலிப்பிடத்தில் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி